வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரசு ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட ஏப்ரல் மாத வேதனம் தொடர்பிலான அறிவித்தல். டொனால்ட் ட்ரம்பிற்கு கடிதம் அனுப்பிய ஜனாதிபதி அனுர. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். தென்கொரிய ஜனாதிபதி தேர்தல் ஜூனில். இனி விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட ஏப்ரல் மாத வேதனத்தை நாளை வழங்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் நிறுவன தலைவர்களுக்கு பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரணத்தின் அடிப்படையில் பாதீட்டில் திருத்தம் செய்யப்பட்ட வேதனத்தை அன்றைய தினம் வழங்க முடியாவிட்டால் அந்த நிலுவைத் தொகையை ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதி அன்று வழங்க வேண்டும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு அனுப்பி வைத்துள்ளார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்தார். புதிய வரி திருத்தத்தினால் எழுந்துள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள், அரசாங்கம் என்ற அடிப்படையில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றன இந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதியிடம் இந்த கடிதம் ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தி இருப்பதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக ரூபாய் பதினைந்து மில்லியன் மதிப்புள்ள முன் அச்சிடப்பட்ட பாலிகார்பனேட் அட்டைகளை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த திட்டத்தை சமர்ப்பித்ததாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், புதிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு சுமார் பதினேழு மில்லியன் அட்டைகள் தேவை. ஆட்பதிவு திணைக்களத்தால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தேசிய அடையாள அட்டைகளுக்கு ஸ்மார்ட் கார்டுகளை பயன்படுத்த தொடங்கியது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் மின்னணு தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய முறையின் கீழ் பதினைந்து வயது நிறைவு செய்த அனைத்து இலங்கை குடிமக்களும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். இந்த தேவையை பூர்த்தி செய்ய பதினேழு மில்லியன் அச்சிடப்பட்ட பாலிகார்பனேட் அட்டைகள் தேவை. கொள்முதல் செய்வதற்கு சர்வதேச போட்டி ஏலங்களை அழைக்கவும் அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரிய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதியாக பதவி வகித்த யூன் சுக் யோல் அண்மையில் அந்த பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். பதவி நீக்க நடவடிக்கையை அந்த நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றம் ஏகமனதாக உறுதி செய்ததை தொடர்ந்தே அவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். இதன் மூலம் தென்கொரியாவில் அறுபது நாட்களுக்கு மீண்டும் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. எனவே அறுபது நாள் காலகட்டத்தின் கடைசி நாளான ஜூன் மூன்றாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் மூன்றாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என தென்கொரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.